சமூக ஆர்வலர் ரெண்டு, அதாவது நான் தமிழே சொன்னாலும் தட்டி கேட்கிற துணி உள்ள ஆளா எங்க ஜெசியன் தான் நிற்கிறாரு. ஜெசியனுக்கு வந்து நினைவு பரிசு நான் பெருமைப்படுறேன். அன்னை ஜெசியன் அவர்கள் அவருக்கு பரிசு வழங்க மாமா சௌத்ரி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஜெஸ்ஸி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மிகவும் கண்ணியமானவர், நேர்மையானவர், எளிமையானவர், தேசத்தின் மீது மிகவும் அக்கறை கொண்டவர் என பல அடையாளங்களை கொண்டவர். ஆட்சி மொழியாக ஹிந்தி மொழியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கூறியவுடன் மொழிகளுக்கெல்லாம் முன்மொழியான தாய்மொழியான நமது தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று குரல் எழுப்பிய வீரத்தமிழன் நமது காயிதே மில்லத் அவர்கள் விருது வாங்குறத ரொம்ப பெருமையா நான் நினைக்கிறேன். இன்று உலக காட்டுத்திறம் இன்று எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சுல்தானுக்கு இது மூலியமா நான் நன்றி தெரிவிக்க விரும்புறேன். நான் மக்களுக்கு எல்லாம் சொல்றது ஒண்ணுதான், உங்க பெத்த புள்ளையா இருந்தாலும் சரியா, உடன் பிறந்த சகோதரா சரியா, நல்லா கோவப்படுறியா அருவாள் எடுத்துட்டு போ, அந்த கோவத்தை அந்த கருகால செடியில போய் காட்டு. நிதானமா இருக்கியா, நாலு மரத்துக்கு தண்ணியை ஊத்து, சந்தோஷமா இருக்கியா, ஒரே ஒரு மரக்கட்டை வை, அது உன் வம்சத்தையே காப்பாத்து. ஒரு மரம் தான் நூறு உயிரை காப்பாத்து. அது தெரியாம சில வியாபாரிகளும் சில கார்பரேட் நிறுவனமும் மரக்கன்றுகளை அகற்றிக்கிட்டு சாலை விரிவாக்கம் தொழிலுக்கு அது இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி செஞ்சுட்டு வராங்க. இந்த கொரோனா காலகட்டத்துல சுவாசிக்கிற சுத்தமான காற்று இல்லாம ஆட்சி சில கொடுத்து விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இருந்தும் அறிவு வரல. ஒவ்வொரு இடத்துலயும் மரக்கண்டை எவனா வெட்டிக்கு இருந்தாலும் இது பண்ணாலும் ஏன்டா முதல்ல போன் பண்றேன், ஆனா அவன் கூட தட்டி கேட்க மனசு வரல. ஆனா ஆண்டவன் வந்து எல்லாத்துக்கும் அந்த அனுகிரகத்தை கொடுத்துட மாட்டான், யாருக்காவது ஒருத்தர் தான் கொடுப்பான். அது என்னமோ எனக்கு கொடுத்துருக்காரு நினைக்கிறேன். ஏன்னா மறுநாள் எங்க பிரச்சனைனாலும் என்னை கூப்பிடுறேன், நான் போய் நிற்பேன். அதுக்காக நான் நாலு பேர்த்த நாலு பேர்த்த கூட்டிட்டு போகணும்ல, என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல போய் அவன்கிட்ட வாக்குவாதம் பண்ணி அந்த மரத்தை காப்பாத்துறதுக்கு என்ன வழியோ அதை பார்ப்பேன். இந்த மாதிரி மரங்களை எங்க நடுனாலும் சரி என்கிட்ட தயங்காம கேளுங்க, மரக்கன்றை வாங்கி கொடுக்க நான் ரெடி. இனி நாம இறந்ததுக்கு இறந்ததுக்கு பிறகு நரகத்துக்கு போறோமா சொர்க்கத்துக்கு போறோமான்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும் போதே நரகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வெப்ப தாக்கத்தை பார்த்தா இன்னும் அஞ்சு வருஷம் என்ன நடக்க முடியாது. ஆனா இனி வருங்கால தலைமுறையினருக்கு நான் சொர்க்கத்தை காட்டணும்னு நினைக்கிறேன். அங்கங்க மரக்கன்றை வச்சு பசுமை பரவ மாற்றுறதுக்கு என்னால முடிஞ்ச முயற்சி செய்து இதன் மூலமா தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய எனது தம்பி வேலியல் மக்கள் கட்சி பாலா அவர்களுக்கும் எனது அருமை தம்பி சுல்தான் அவர்களுக்கும் இதன் மூலம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
எல்லாம் முன்னுதாரணமா இருக்காரு. நான் அண்ணன் வாட்ச் பண்ணிருக்கேன், அண்ணன் பழைய யூடியூப்ல போட்டுக்கிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். எந்த ஒரு பிரச்சனையும் நிற்கிறாரு. ரொம்ப நன்றிண்ணே, உங்களுக்கு கொடுத்தத ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஆ தடதான் உன்னை தடுத்திட நினைச்சா, உலகம் உன்னை உடைச்சிட நினைச்சா, மவன அத உடடா, கதை முடிடா, இது உன்னோட லைஃப்டா.